Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Hyderabad தியேட்டரில் புஷ்பா டூ படம் பார்க்க சென்று கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் இறந்த நிலையில் அவரது மகன் கோமா நிலையில் உயிருக்கு போராடி வருகிறார். அல்லு அர்ஜுன் உட்பட பதினோரு பேர் மீது வழக்கு பதிந்து போலீசார் கைது செய்தனர். அல்லு அர்ஜுன் ஜாமீனில் வெளிவந்தார். சம்பவம் நடந்து பதினைந்து நாட்கள் கடந்தும் இந்த விவகாரம் பூதாகரமாகி உள்ளது. இந்த விபத்துக்கு அல்லு அர்ஜுன் தான் காரணம் என Telangana முதல்வர் ரேவந்த் ரெட்டி குற்றம் சாட்டி இருந்தார். எனது இருபது ஆண்டுகால சினிமா வாழ்க்கையை களங்கப்படுத்தும் விதமாக என் மீது குற்றம் சாட்டப்பட்டிருப்பதாக அல்லு அர்ஜுன் பதில் கொடுத்தார். இந்த சூழலில் Hyderabad தில் உள்ள உஸ்மானியா பல்கலைக்கழக கூட்டு நடவடிக்கை குழு மாணவர் சங்கத்தினர் Hyderabad ஜூப்ளி ஹில்ஸ் பகுதியில் உள்ள அல்லு அர்ஜுன் வீட்டின் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இறந்தவரின் குடும்பத்தினருக்கு ஒரு கோடி நஷ்டஈடு வழங்க வேண்டும் என கோஷமிட்டு தக்காளி, கற்கள் மற்றும் அங்கிருந்த பூந்தொட்டிகளை வீசி தாக்குதல் செய்தனர். பரபரப்பு நிலவியதால் போலீசார் ஐந்து மாணவர்களை கைது செய்து கூட்டத்தை கலைத்தனர். அல்லு அர்ஜுன் வீட்டிற்கு பலத்த police பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.